வருக்கும் வணக்கம் ரிஷப பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகி அங்கு சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியனோடு இருக்கிறாரு சூரியனோடு இணையும் புதனால் சரியாக ஆரே நாளில் ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு நாளா இந்த தேதி அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்ரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் இந்த சஞ்சார காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளிபொருந்திய புதன் பித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்வையும் வைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதன் அறிவு சுடர் தருபவர் அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கும் நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ரயோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர் பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும் அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு புதன் தன்மையுடைய அழி கிரகம் இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும் தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது இவை தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது அப்படிப்பட்ட பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் யோகம் இந்த என்பதாகும் சரி இந்த யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்ரயோகம் என்கிறது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்ரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும் சுபகிரகங்களான மலர்துரை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வதால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் இந்த பத்ரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும் இந்த யோகம் உள்ள சிலர் பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு வளம் வருவார்கள் இவர்கள் நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இன்னும் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும் பத்ரயோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமையுடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும் இந்த பத்திரயோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வளர் ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அளித்தருவாரு இவர்களுக்கு நகைச்சுவை வந்து கலையாகும் இங்கு அச்சுத்துறை ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது கணிதத்தில் கை உள்ள அமைப்பு இந்த யோகத்திற்கு உண்டு எழுத்து துறையில் முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்ற பார்க்கும்போது வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறைப்பது புதன் உலோகங்களில் பித்தளையையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை புதனுக்குரியவை ரத்தினத்தில் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு புதனுக்குரிய நாயுருவி கொண்டு கோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய ராசிகளான மிதனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன நீச்சம் அடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் இன்றைய நாள்ல சூரியனோடு இணைந்து எண்ணற்ற பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு ராசிநாதனான சுக்கரன் கூட அவர் உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகிறார் என்பது மேலும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமா அமைஞ்சிருக்குதுங்க இன்னொரு கோணத்தில் ஆறாம் இடத்திற்கான அதிபதி எட்டு இருப்பது நல்லதுதானே அதோடு சுகாதிபதி சூரியன் மற்றும் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமா ரிஷபராசன் அமைஞ்சிருக்குதுங்க தனி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதாலும் ராகு லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் அற்புதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது தொழில் துறையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பற்றிக் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலையும் கிடைக்க இருக்குதுங்க செவ்வாய் அஷ்டமத்தில் மாறினாலும் கூட அவர் பன்னிரண்டுக்கு உரியவர் என்பதால் சில எதிர்பாராத நன்மைகளையும் உங்களுக்கு இந்த புதன் நிகழக்கூடிய இத்தருவாயில் ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறாரு இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை வரைக்கும் வரவு இருந்தாலும் கூட அதற்கு முன்னால் செலவு வந்து நிற்குங்க இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றும் பட்சத்தில் தன்மைகளே ஏற்பட இருக்குது கணவன் அல்லது மனைவியினுடைய உடல் நிலையில் சிற்று சற்றே கவனம் தேவைங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மேலும் சிறப்புகளுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வெள்ளி மற்றும் ஞாயிறு மாலையில் துர்க்கையை வழிபடுங்க வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாகவும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்